நடைக்கு ஊமை நளனுக்கு தூதுவன் அவன் யார்? விடை அன்னம். கூட்டுச் சேர்ந்து கோட்டை கட்டும், மாட்டுவோரை மடக்கித் தாக்கும், அது என்ன? விடை தேனீ. ஆயிரம் பேர் வந்து சென்றாலும் வந்த சுவடு தெரியாது, அது என்ன? விடை எறும்பு. வளைஞ்சு நெளிஞ்சு ஆடும், தண்ணீர் குடித்தால் சாகும், அது என்ன? விடை நெருப்பு. ஒற்றைக்கால் மனிதனுக்கு ஒன்பது கை, அது என்ன? விடை மரம். காவி உடை அணியாத கள்ளத்தவிசி கரையோரம் கடுந்தவம் செய்கிறான், அவன் யார்? விடை கொக்கு. உடல் கொண்டு குத்திடுவான், உதிரங்களை ஒன்றிணைப்பான், அது என்ன? விடை ஊசி. காலாறும் கப்பங்கால் கண்ணிரண்டும் கீரை விதை, அது என்ன? விடை ஈ. ஓடி ஆடி வேலை செய்த பின் மூலையில் ஒடுங்கிக் கிடப்பாள், அவள் யார்? விடை துடைப்பம். கோடையிலே ஆடி வரும், வாடையிலே முடங்கிவிடும், அது என்ன? விடை மின்விசிறி. அறிவின் மறுபெயர் இரவில் வருவது, அது என்ன? விடை மதி. வேகாத வெயிலில் வெள்ளையப்பன் விளைகிறான், அது என்ன?
விடை உப்பு. வெட்டிக் கொல்வான் ஆனாலும் ஒட்டிக் கொள்வான். அவன் யார்? விடை கத்தரிக்கோல். தலையை சீவினால் தாகம் தீர்ப்பான். அவன் யார்? விடை இளநீர். கல்லுக்கும் முள்ளுக்கும் அஞ்சாதவன் பள்ள நீரைக் கண்டு பதைபதைக்கிறான். அது என்ன? விடை நெருப்பு. தாழ்ப்பாள் இல்லாத கதவு தானாக மூடி நிற்கும் கதவு. அது என்ன? விடை கண் இமை. காலடியில் சுருண்டிருப்பாள் கணீரென்று குரலிசைப்பாள். அவள் யார்? விடை மெட்டி. வித்தில்லாமல் விளையும் வெட்டாமல் சாயும். அது என்ன? விடை வாழை. அடர்ந்த காட்டின் நடுவே ஒரு பாதை. அது என்ன? விடை தலைவகிடு. வண்ணப்பட்டு சேலைக்காரி நீல வண்ண ரவிக்கைக்காரி. அது என்ன? விடை மயில். சின்ன பயல் உரசினால் சீறிப் பாய்வான். அது என்ன? விடை தீக்குச்சி. நடலாம் பிடுங்க முடியாது. அது என்ன? விடை பச்சை குத்துதல். ஆயிரம் பேர் அணிவகுத்தாலும் ஒரு தூசி கிளம்பாது. அவை யாவை? விடை எறும்புகள். ஏற்றி வைத்து அணைத்தால் எரியும் வரை மணக்கும். அது என்ன?
விடை ஊதுபத்தி. வந்தும் கெடுக்கும் வராமலும் கெடுக்கும், அது என்ன? விடை மழை. மண்ணுக்குள் இருக்கும், மங்கைக்கு அழகு தரும், அது என்ன? விடை மஞ்சள். காளைக்கு கழுத்து மட்டும் தண்ணீர், அது என்ன? விடை தவளை. ஏரியில் இல் ஏரியில் இல்லாத நீர், தாகத்திற்கு உதவாத நீர், தண்ணீர் அல்ல, அது என்ன? விடை கண்ணீர். நான் வெட்டுப்பட்டால் வெட்டியவனை அழ வைப்பேன், நான் யார்? விடை வெங்காயம். விடுகதை கேள்வி பதிலில் எத்தனை கேள்விகளுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அது என்னென்ன விடைகள் அப்படிங்கிறதையும் கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க.